பரம இரக்கமுள்ள புனித சூசையப்பரே, நாங்கள் நிதி சிக்கல்கள், வேலைவாய்ப்பு, வீடு மற்றும் பிற பொருளாதார சவால்களுக்கு ஆழ்ந்த கவலையில் உள்ளோம். எங்கள் குடும்பத்தின் நலனுக்காக மற்றும் சமுதாயத்தில் உள்ள பலரின் நலனுக்காக உங்கள் அருளை நாடுகிறோம். புனித சூசையப்பரே, நாங்கள் உமது வாழ்வின் உதாரணத்தை நமக்கு வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறோம். நீர் இறைவனின் திருவுளத்திற்கு பணிந்து உமக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை மிக நன்றாக செய்ததை அறிந்திருக்கிறோம். உம் வாழ்க்கையில் பொறுமை, நம்பிக்கை, விசுவாசம், இறையன்பு, பணிவு ஆகிய நற்குணங்களுடன் நீங்கள் வாழ்ந்தீர்கள். அதனால் இறைவன் உங்களை தூயவர்களுக்கும் மேலாக உயர்த்தினார். இறைவன் எப்போதும் உமக்கு அன்பு செய்துவிட்டு உமது கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கான சக்தியையும் அருளையும் வழங்கியுள்ளார். எங்களுக்கு மன அமைதியையும் நம்பிக்கையையும் அளித்து நாம் தேடும் அருளை பெற்றுத்தரவும். உம்மை நாடும் ஒவ்வொருவரும் அழியாத நம்பிக்கையோடு வாழ்ந்திட உமது துணை எங்களுக்கு இருப்பதாக. புனித சூசையப்பரே, நமது தேவைகளை மீறி உங்கள் அருளால் நாங்கள் நம்பிக்கையுடன் முன்னேற உங்களின் பரிசுத்த இரக்கத்தின் வழியில் நிதி சிக்கல்களை சமாளித்து செழிப்பு மற்றும் நிம்மதியுடன் வாழ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா தூயவர்களை விடவும் மேலான நிலைக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட புனித சூசையப்பரே, இறைவன் உமக்கு கொடுத்த பணியை சிறப்பாகச் செய்துள்ளதால் நீர் எவ்வளவு உயர்ந்தவர் என்பதை உணர்ந்து உமது பரிசுத்தமும் மன்னிப்பும் எங்களை உம்மிடம் அழைத்து வருகிறது. நீங்கள் தூயவர்களுக்கும் மேலான தூயவரானால் உமது சிறப்பையும் உமது உயர்வையும் நாங்கள் அறிந்துள்ளோம். உமது வழியில் நாம் பின்பற்ற வேண்டிய கடமைகளை கிறிஸ்தவரின் பரிசுத்த பெயரை காத்து சரிவரச் செய்யும் குணம் எங்களுக்கு அருளுங்கள். புனித சூசையப்பரே, நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் எங்களுக்கு தேவையான சகல உதவிகளை மற்றும் அருள்களை வழங்குவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் வழிகாட்டுதலுடன் நாங்கள் உங்கள் பரிசுத்த அருளை பெறுவோம். உங்கள் மகனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் எங்களுக்காக மன்றாடி உங்கள் அருளுடன் எங்கள் தேவைகளை நிறைவேற்ற வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும்.
விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.